பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அதனால்தான் ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். இயேசு இந்த உலகத்தில் வந்ததை ரத்தம் சிந்துவதற்காக. அவர் சிலுவையில் அறையப்பட்ட போது அவர் பாருங்க, அவருடைய கைகள் கால்கள் ஆணி அடிக்கப்பட்டு ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாய் வடிந்து அவருடைய சரீரத்திலிருந்து எல்லா ரத்தமும் சிந்தப்பட்டு விட வேண்டும். அதுக்கு தான் இயேசு வந்தார். ஏன்னா அந்த ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. ஒரு மனிதனுக்கு பாவ சாபத்திலிருந்து விடுதலை வேணுமானா ஒருவர் அவனுக்காக ரத்தம் சிந்த வேண்டும். ஏன்னா அந்த ரத்த துடிப்பில தான் பாவம் செய்கிறான். அதனால ரத்தம் சிந்தப்பட்டு தான் பாவ சாபங்கள் மாற்றப்பட முடியும். பரிசுத்தமுள்ள ரத்தம் சிந்தப்படணும்ல. மனுஷனிட யார் பரிசுத்தமா இருக்கிறா? எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமை இழந்து போயிட்டோம். அப்போ கடவுளே மனிதனாய் வந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து தன் பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்த தன்னை அர்ப்பணித்து கொண்டார். ஆனால் தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிசுத்தமுள்ள ரத்தம், குற்றமற்ற ரத்தம், விலையேறப்பட்ட ரத்தம். அந்த ரத்தத்துக்கு இன்றைக்கும் வல்லமை உண்டு. நீங்க விசுவாசத்தோடு இயேசுவின் ரத்தத்தினால் நான் கழுவப்படணும், என் பாவ சாபம் மாறணும்னு ஒரு ஜெபம் பண்ணினாலே போதும், அந்த ரத்தத்தின் வல்லமை உங்களுக்குள்ள இறங்கி ஒரு விடுதலை கொண்டு வந்து விடும். ஆனால் தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தொடர்ந்து கிரியை செய்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு வாழ்க்கை மாற்றப்பட்டவங்க பல கோடி பேர். இன்னும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. உங்க வாழ்க்கையிலையும் பாவ சாபத்திலிருந்து விடுதலை பெற இயேசுவின் ரத்தத்தை விசுவாசிங்க, சொந்தமாக்கி கொள்ளுங்க. நீங்க சொல்லுங்க, இயேசுவே உம்முடைய ரத்தத்தின் வல்லமை என் உடம்புல இறங்கட்டும், என் வாழ்க்கையில் இருக்கிற பாவ சாபங்கள் எல்லாம் என்னை விட்டு ஒளிந்து போகட்டும், அந்த ரத்தத்தின் வல்லமை எனக்குள் இறங்கிய நோய்களை எல்லாம் அழித்து எனக்கு பூரண சுகமும் விடுதலை உண்டாக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.